தமிழகத்தில் பனைத் தொழிலாளர்களிடம் காவல்துறை நெருக்கடி இல்லாமல் இருந்தால் பனைத்தொழில் சிறந்து விளங்கும் என தமிழ்நாடு பனைமரத் தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் விரைவில் நடைபெறவிருக்கும் பனைத் தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடு குறித்து தென்மண்டல சமத்துவ மக்கள் கழகம் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் பனைத்தொழில் ஆர்வலர்கள், பனைத் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளும் கூட்டமானது இன்று மாலை நான்கு மணி அளவில் தூத்துக்குடி விவிடி ரோட்டில் அமைந்துள்ள எஸ்டிஆர் ஹோட்டலில் வைத்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு தமிழ்நாடு பனைமரத் தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் தலைமை வகித்து ஆலோசனைக் கூட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எங்க பனை தொழிலாளர் அதிகமாக இருக்கணும் அங்க போய் நான் நேரடியாகவே ஒவ்வொரு கிராமமாக சென்று அழைத்து அழைக்கப் போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடை ஜூலை ஆகஸ்ட் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தேதி வாங்க, அதுக்காக எங்களுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை ஆலோசனை கேட்டுவிட்டு ஜூலை ஆகஸ்ட்ல ராமநாதபுரத்துல ஒரு ஐம்பதாயிரம் பேர் பனை தொழிலாளர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்துவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பனை தொழிலாளர்களுடைய வாரியத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்த பிறகு முதலாம் முதலாம் ஆண்டு ஒரு பதினஞ்சாயிரம் உறுப்பினர்களை பனை தொழிலாளர்களாக சேர்க்கப்பட்டார்கள். இரண்டாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள், பென்ஷன் வாங்கி கொடுக்கிற வேலை, அது ரெண்டாவது ஆண்டு பண்ணினோம். மூணாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பனை விதைகள் நடுகின்ற பணி, ஒரு கோடி ஒரே நாள்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்களை வைத்து பதினாலு மாவட்டங்கள், கடற்கரை மாவட்டத்துல சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை ஒரு கோடி பனை விதைகள் நட்டு உலக சாதனையை பெறப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இது நாலாவது ஆண்டு, இப்ப நான் வந்து பதவியேற்று இது நாலாவது ஆண்டு பெரிய மாநாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனை தொழிலாளருடைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டாங்க. ஏற்கனவே தூத்துக்குடியில சுகவட்டத்தில் கூட நான் உங்க பேட்டி கொடுத்தேன். நான் பல இடத்துல இருந்து வந்து பதினேழு இறக்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், விஷசாராய வழக்கு போடுகிறார்கள் என்று கொடுத்தார்கள், புகார் கொடுத்தார்கள். அதன் மூலமாக நானும் கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டங்கள் நேரடியாக சென்று பனை தொழிலாளர்கள் சென்று அவருடைய குறைகளை கேட்டு உடனடியாக அவர்கள் வந்து ஏற்கனவே எங்களை வந்து காலையில போய் இருக்கின்ற பதினீர் மாலையில் குளித்து விட்டால் கல் வழக்கு போட்டார்கள். அதுல ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டிட்டு இருந்தோம். இப்ப விஷசாராய கேஸ் போட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஃபைன் போடுறதுனால எங்க தொழில் பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே நாலு நாலு மாதம் தான் அந்த தொழிலே நடக்கும். அந்த நாலு மாதம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது அடி அறுபது அடி பனை மரத்தின் மேலே ஏறி அந்த பதினேழு விற்பனை செய்து அந்த கருப்பட்டி விற்பனை செய்து என்னுடைய வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடிய நாலு மாதமும் காவல்துறை இடையூறு செய்த காரணத்தினாலே எங்களால் வந்து பனைத்தொழில் செய்ய முடியவில்லை என்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் என்று முறையிட்டார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதம் கொடுத்தோம். அது டிஜிபியை பார்த்து லெட்டர் கொடுத்தோம். ஏற்கனவே மூன்று ஆண்டுகள் தமிழ்நாடுடைய டிஜிபியாக சைலேந்திர பாபு அவர்கள் பணியாற்றினார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சுற்றறிக்கை விட்டார்கள். பனை தொழில் சீசன்ல இருக்கின்றவர்களை யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வழக்கு போடக்கூடாது என்று ஒரு உத்தரவு கொடுத்த காரணமாக மூன்று ஆண்டுகள் அந்த பனை தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அந்த பிரச்சனை வந்ததுனால கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தில் இறந்துவிட்ட காரணத்தினாலே கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டத்தை கடுமையாக்கினார்கள். கள்ள சாராயம் விற்பனை ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வழக்கு போட வேண்டும் என்று, பயன் போட வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதை இந்த ஏழை தொழிலாளிகள் நாற்பது அடி பணம் அறுபது அடி பனையில ஏறி இறக்கி வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பனை தொழிலாளர்களும் அதே போல் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பயன் என்று சொன்னவுடன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்து சூழ்நிலை போய் பனை தொழிலை பனை சீவப்பட்ட பனையெல்லாம் நிறுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்தார்கள். அவளை சந்தித்து முறையிட்ட காரணம் இந்த ஆண்டு ஒண்ணுமே அது வந்து பிரச்சனையும் பண்ணல. அதனால எல்லாம் போனாலும் மாநாடு கண்டிப்பா எனக்கு வேணும், நீங்க நடத்துங்க, நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறது காட்டணும், அப்பதான் எங்களுக்கெல்லாம் ஒரு இது கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்று கேட்ட காரணத்தினாலே வருகின்ற ஜூலை இல்லை ஆகஸ்ட் அடுத்து இப்போ சென்னை போனோம்னா சிஎம் மீட் பண்றோம், மாநாடு தேதியை கேட்கிறோம். கொடுத்த உடனே மாநாடு அறிவிப்பதற்காக இன்று தென் மாவட்டத்தில் இருக்கின்ற என்னுடைய மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள், அதே போல இருக்கின்ற பனை தொழிலாளருடைய அந்த கிராமங்களில் வாழ்கின்ற மக்களை அழைத்து ஒரு ஆலோசனை கொடுக்கிறோம்.
இப்போ முதல்வர் வராரா?
முதல்ல டைம் கேட்க போறேன், நான் கேட்டு ரெண்டு வாட்டி வர சொல்லியிருக்காங்க, அனுமதி வாங்கிடுவேன். அவர் வந்து
சரி சார், சரி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சமத்துவ மக்கள் கழகத்துக்கு எவ்வளவு சீட்?
நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக கூட்டணியில இருக்கோம். இன்னும் தேர்தலுடைய பத்தி எந்த விதமான முடிவும் வரவில்லை, தேதி தேதி தரவில்லை. இந்த வரைக்கும் எந்த கூட்டணியும் பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் பேசவில்லை. கேட்கின்ற போது நாங்கள் கேட்கின்றோம்.